அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மெய் பொய் ரெண்டு இருக்கு இல்லையா? எது சிறந்தது? மெய்யை பேசுறவங்களுக்கு என்ன ஆகும்? பொய் பேசுறவங்களுக்கு என்ன ஆகும்? சொல்ல வருகிற விவேக சிந்தாமணி ரொம்ப அழகா சொல்லு. உண்மையே பேசினா பல நன்மைகள் வரும். உலகத்தார் எல்லாம் அவனை ரொம்ப கொண்டாடுவாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. சிலர் மனிதர்களே தெய்வமாக போற்றக்கூடியவர்களாக. அப்ப பொய் மட்டுமே சொன்னா என்ன ஆயிருமா? கொஞ்சம் கூட உணவு கிடைக்காதான். அறிவுடைய சான்றோர்கள் எல்லாம் அவனை அற்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேசுறதையே விட்டுருவாங்களாம். மெய்யதை சொல்வாராகில் விளங்கிய மேலும் நன்மை வையகம் அதனை கொள்வார் மனிதரில் தேவராவார். பொய்யதை சொல்வாராகில் போசனம் அற்பமாகும் நொய்யவர் இவர்கள் என்று நோக்கிடார் அறிவுள்ளவரே. பொய் சொல்றவங்கள அறிவுள்ளவர்கள் அவங்க கூட பேச மாட்டாங்க, நோக்க மாட்டாங்க, சாப்பாடு கூட கிடைக்காது. இப்ப உண்மையை சொல்லி நல்ல வண்ணம் வாழ்ந்து நல்லவராக வாழ்வதற்கு விவேக சிந்தாமணி வழி நடப்போம். நன்றி.